Kodambakkam Raghavendra திருமண மண்டபத்தில் நடிகர் ரஜினிகாந்த் கடந்த நான்கு நாட்களாக மாவட்ட வாரியாக ரசிகர்களை சந்தித்து வருகிறார். தினமும் பதினோரு மணிக்கு மேல் வரும் ரஜினிகாந்த் இன்று காலை ஒன்பது மணிக்கே ரசிகர்களை சந்திக்க வந்த அவர் திடீரென மைக்கை பிடித்து அதிரடியாக பேசினார். ரஜினிகாந்தின் அதிரடி பேச்சை இப்போது காணலாம்.
நம்ம மீடியா சகோதரர்கள் என்னை விரட்டி விரட்டுன்னு விரட்டி, ஏன்னா அவங்க பாசுங்க அவங்களே விரட்டுறாங்க, இவங்க நம்மளே விரட்டுறாங்க. நான் சென்னையெல்லாம் சென்னையெல்லாம் சுற்றி இதாகிட்டு அவங்க எப்படியாவது இது பண்ணணும்னு சொல்லிட்டு. பட் என்ன பண்ணுறது, ஒன்றும் இல்லை. ஒரு நாலஞ்சு வார்த்தை நான் பேசினாலே அது ஒரு பெரிய சர்ச்சையாகுது, வாத விவாதம் ஆகுது. அதுக்காக ஊடகங்க மீடியா வந்து தயவு செஞ்சு நான் அவாய்ட் பண்ண தப்பாக நினைக்க வேண்டாம். நான் சொல்கிறதில்லை, இங்கே சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, நேரு வரும்போது நான் சொல்கிறேன். இந்த இதில் வந்துட்டு நம்ம பேசும்போது ஃபஸ்ட் டே நான் வந்து பேசும்போது ஒரு நாலு வார்த்தை, அது வந்து என்னுடைய ரசிகர்களுக்கு நான் சொன்னது. நான் அரசியலுக்கு ஒரு வேளை வந்தால் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னது வந்து இவ்வளோ பெரிய ஒரு சர்ச்சையாக வாத விவாதமாக ஐ மீன் ஒரு ஒரு ரூபத்தை எடுக்கணும்னு சொல்லி நான் வந்து எதிர்பார்க்கல. வாத விவாதங்கள் இருக்கலாம், எதிர்ப்பு ஆதரவு எல்லாமே இருக்கலாம். எதிர்ப்பு இல்லாமல் வளரவே முடியாது. அது அரசியல்ல வந்து எதிர்ப்பு தான் மூலதனம். வாத விவாதம் இருக்கலாம், ஆனால் சில சோசியல் மீடியாவில், ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில் சில பேர் வந்து எழுதும்போது சில க கஷ்ட திட்டி கஷ்டம் எழுதும்போது எனக்கு கஷ்டமாக இல்லை. நம்ம தமிழ் மக்கள் வந்து ஏன் இவ்வளோ கீழ்த்தனமாக போயிட்டாங்க, வார்த்தைகளை யூஸ் பண்ணுறதுல அப்படிங்கிறதான் ஒரு ஒரு வருத்தம், ஒரு வருத்தம். ஒரு அது வந்து முதல்ல வந்து நான் ஒன்று கிளியர் பண்ண சொல்கிறேன், ஒன்றே ஒன்று மட்டும் கிளியர் பண்ணணும். நான் ரஜினிகாந்த் தமிழனா, அவர் தமிழரா அப்படிங்கிற கேள்வி வருது. எனக்கு இப்போ வந்து அறுபத்தி ஏழு வயசு ஆகுது. இருபத்தி மூணு ஆண்டு தான் நான் கர்நா கர்நாடகத்தில் இருந்தேன். நாற்பத்தி மிச்ச நாற்பத்தி நாலு ஆண்டுகள் தமிழ் மக்கள் உங்க கூட உங்க கூடவே வளர்ந்த கர்நாடகத்திலேருந்து ஒரு மராட்டியானவோ ஒரு கர்நாடகாரனவோ நான் இங்கே வந்திருந்தா கூட நீங்கள் என்னை ஆதரித்து அன்பு கொடுத்து பேரும் புகழும் பணம் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து என்னை வந்து நீங்கள் தான் தமிழனே ஆக்கிட்டீங்க. ஸோ நான் பச்சை தமிழன். எங்கள் மூதாதையார் எங்கள் அப்பா எல்லாம் வந்து நாச்சிக்குப்பம் கிருஷ்ணகிரியில் பிறந்ததை ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் நான். நீங்கள் வந்து என்னை வந்து எங்கேயாவது போ, இங்கேருந்து வெளியே போ அப்படின்னு சொன்னால் தூக்கி போட்டால் நான் இமயமலையில் போய் தான் விழுவேனே தவிர வேறு எந்த மாநிலத்தில் போய் விழ மாட்டேன். ஏன்னா தமிழ் மக்கள் நல்ல மக்கள், நல்ல உள்ளங்கள் இருக்கிற பூமியில இருந்தால் இங்கே இருக்கணும், இல்லைன்னா சித்தர்கள் இருக்கிற இமாலயில அங்கே இருக்கணும். வந்து ஏன் நான் வந்து உங்களால் என்னை வாழ வைக்கும் தெய்வங்கள் நீங்கள் என்னை வாழ வச்சிங்க, நான் நல்லா இருக்கேன். என்னை வாழ வச்ச தெய்வங்கள் நல்லா இருக்கக்கூடாதா? என்ன மாதிரி அவங்களும் நல்லா இருக்கக்கூடாதா? அப்படின்னு நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியல. சரி, அதுக்கு வந்து நீ என்ன மற்றவங்க இருக்காங்க, நீ என்ன கரெக்ட் பண்றது அப்படின்னு சொன்னா, எஸ் இருக்காங்க. அருமை தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய நெருங்கிய நண்பர், நல்ல திறமையான நிர்வாகி. சோ சார் அடிக்கடி சொல்லுவார், அவருக்கு மட்டும் ஃப்ரீ ஹேண்டு கொடுத்தா ரொம்ப நல்லா செயல்படுவார், ஃப்ரீ ஹேண்ட் கொடுக்க மாட்டார் அப்படின்னு. அன்புமணி ராமதாஸ் நல்லா படித்தவர், நல்ல விஷயம் தெரிஞ்சவர், மாடர்னாக திங்க் பண்ண வேண்டியவர், உலகமெல்லாம் சுற்றி இருக்கிறவங்க, நல்ல கருத்துக்கள் நல்ல பிளான்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. திருமாவளவன் ஒரு தலித்துக்கு நல்ல ஆதரவாக நல்ல குரல் கொடுத்து உழைச்சிட்டு இருக்காங்க. சீமான் போராளி, அவருடைய சில கருத்துக்களை கேட்டு நான் பிரமிச்சு போயிருக்கேன். அந்த மாதிரி இருக்காங்க தேசிய கட்சிகள் எல்லாம் இருக்காங்க. பட் சிஸ்டம் கெட்டு போயிருக்கே, சிஸ்டம் கெட்டு போயிருக்கே, ஜனநாயகமே கெட்டு போயிருக்கே, அரசியல் பத்தி ஜனநாயக பத்தி மக்களின் மன ஓட்டமே சேஞ்ச் ஆயிருக்கே. ஸோ சிஸ்டமை சேஞ்ச் பண்ணணும். ஜனங்களுடைய மன நீதியை மன ரீதியை வச்சு சிந்தனை ஓட்டத்தை சேஞ்ச் பண்ணணும், ஒரு மாற்றத்தை உண்டாக்கணும். அப்போதான் நாடு உருப்படும். அது எல்லாரும் சேர்ந்து பண்ண வேண்டியது.
இதில் ஏதாவது தப்பு இருந்தால் எனக்கு இன்னொன்று, இந்த வலைதளங்கள் எல்லாம் நீங்கள் பேசுகிறாங்க, அது பண்ணுறாங்க, அது தயவு செஞ்சு என் ரசிகர்கள் யாருமே அது வந்து நீங்கள் அஃபெக்ட் ஆக வேண்டாம். ஏன்னா எதிர்ப்பு இருந்தால் தான் நம்ம வளர முடியும். ஒரு வந்து ஒரு செடி வளர்க்கணும்னு சொன்னால் முதல்ல குழி தோண்டுறோம். குழி தோண்டி உரம் மண் கல கலந்துட்டு விதையை அதில் போட்டு குழியில் போட்டு மண்ணை போட்டு மூடிடுறோம். மூடி விட்டு விட விட மாட்டோம், நல்லா அழுத்தி அழுத்தி அமுக்குறோம். ஏன்னா அது வளரணுங்கிறதுக்காக. ஸோ எங்கள் அவதூறுகள், திட்டுகள், நிந்தனைகள் இதெல்லாம் வந்துட்டு உரம் மாதிரி மண்ணு மாதிரி அது அவங்க நிறைய போடதான் அந்த செடியை எல்லாம் இன்னும் வெளியே வரும், நல்லா வெளியே வரும். அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது சில பேருக்கு. ஒரு வாட்டி புத்தர் வந்துட்டு அப்படியே ஒரு பயணம் போயிட்டு இருந்தாங்க அவங்க சிஷ்யங்களோட. அப்போ வந்து ஒரு ஏழு எட்டு பேரை வந்து வழிமறுத்து கண்ணா பின்னா திட்டுறாரு. அப்படி திட்டு திட்டி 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 திட்டுறாரு. புத்தர் வந்து சைலண்டாக நிற்கிறாரு, ஒன்றும் பேச சிரிச்சுட்டே இருக்காரு. அவங்க சீடங்க பேசக்கூடாது, ஏன்னா குருவேஷமாக இருக்காரு. அவங்க திட்டு கொட்டிட்டு போன பிறகு அவங்க கேட்டாங்க, என்ன குரு அவ்வளோ திட்டுறாங்களே, நீங்கள் சைலண்டாக ஒன்றுமே பேசாமல் இருக்காங்களே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது அவங்க திட்டிட்டு கொட்டிட்டு போயிட்டாங்க. அது நான் எடுத்துக்கலையே, அதான் அவங்களே கொண்டு போயிட்டாங்க. ஸோ வந்து பழைய காலத்தில் வந்து எப்படின்னா ராஜாக்கள் ராஜாக்கள் கிட்டே வந்துட்டு சைன்ய பலம் படைபலம் இருக்கும், லட்சக்கணக்கில் இருக்காது. ஒரு அப் அவங்கவுங்க ஒரு பத்தாயிரம் அஞ்சாயிரம் எவ்வளோ மெயின்டைன் பண்ண முடியுமோ அவ்வளோதான் இருக்கும். ஆனால் போருன்னு வரும்போது எல்லா ஆண் மக்களும் சேர்ந்து வந்து போரிடுவாங்க. அது வரைக்கும் அந்த ஆண் மக்கள் எல்லாமே பிரஜைகள் எல்லாமே அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கடமையை அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்போ எல்லாம் உழைச்சி திசை பண்ணுறதுனால உடம்பெல்லாம் அப்படி இருக்கும். வீர விளையாட்டுகளை வச்சதே வந்து அவங்களையும் வீரர்கள் யோதர்களை ஆக்கிறதுக்கு தான். ஜல்லிக்கட்டு, இந்த கம்பு சண்டை, இந்த கபடி, இந்த குஸ்தி எல்லாமே அவங்களும் வந்து பலமாக இருக்கணுங்கிறதுக்காக. ஸோ அவங்க கடமை செஞ்சுட்டே இருப்பாங்க. போர் வரும்போது எல்லாரும் இறங்கி அவங்க மண்ணுக்காக சுய மான மான மானத்துக்காக அந்த எல்லாரும் போராடுவாங்க போர் வரும்போது. அந்த மாதிரி எனக்கும் கடமைகள் இருக்குது, தொழில் இருக்குது, வேலை இருக்குது. உங்களுக்கும் கடமை இருக்குது, தொழில் இருக்குது, வேலை இருக்குது. உங்கள் உங்கள் ஊருக்கு போங்க, உங்கள் கடமைகளை செய்யுங்க, உங்கள் உங்கள் தொழில் நீங்கள் பார்த்துக்கங்க. போர் வரும்போது பார்த்துப்போம், ஆண்டவன் இருக்கான்.